குமாரபாளையத்தில் காவிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி நிவாரணம் வழங்கி ஆறுதல் கூறினார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்க திமுக அரசை வலியுறுத்துவோம் எனவும் தகவல். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகளில் இருந்து காவிரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மேட்டூர் அணை தனது முழு கொள்ளளவான நூற்று இருபது கன அடியை எட்டியுள்ளதால் அணைக்கு வரும் உபரி நீர் பதினாறு கண் மதகு வழியாக அப்படியே திறந்துவிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காவிரி கரையோர பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் காவிரி கரையோர பகுதிகளான மணிமேகலை தெரு, இந்திரா நகர், கலைமகள் வீதி, சின்னப்ப நாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலும், பள்ளிப்பாளையம் காவிரி கரையோர பகுதிகளான ஜனதா நகர், நாட்டா கவுண்டன் புதூர், பாவடி தெரு, அக்ரஹாரம் உள்ளிட்ட பகுதிகள் பாதிக்கப்பட்டு சுமார் முன்னூறு குடும்பங்களை சேர்ந்தவர்களை நகராட்சி நிர்வாகத்தினர், வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் ஆகியோர் மீட்டு அரசு ஏற்படுத்தியுள்ள முகாமில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இன்று குமாரபாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட வெள்ளம் பாதித்த பகுதிகளான நகராட்சி திருமண மண்டபம், ஐயப்ப சேவா திருமண மண்டபம், ராஜேஸ்வரி திருமண மண்டபம் உள்ளிட்ட முகாம்களில் முன்னாள் முதல்வரும் அதிமுக கழக பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களுக்கு உடை மற்றும் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் காவிரி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளை நேரில் சென்று ஆய்வு செய்தார்.
அந்த வெளியேற்றப்பட்ட நீர் காவிரி ஆற்றின் இரு கரையிலும் உள்ள தாழ்வான பகுதியில் குடியிருந்த குடியிருப்பு குடியிருந்த வீட்டுக்குள் தண்ணீர் புகுந்து மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதில் குமராபாளையம், பவானி, ஈரோடு, கொடுமுடி போன்ற பகுதிகளில் தாழ்வான பகுதியில் காவிரி கரையின் தாழ்வான பகுதியில் குடியிருப்புகள் தண்ணீர் புகுந்து பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த பாதிக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து வாழ்த்து கூறி அவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர் சகோதரர் தங்கமணி மற்றும் இங்கு இருக்கின்ற கழக நிர்வாகிகள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியிலே இவர்களுக்கு நிவாரணப் பொருள் வழங்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது.
இந்த காவிரி கரையோரம் இருக்க மக்களுக்கு மாற்று இடம் வழங்க ஏதாவது ஏற்பாடு செஞ்சுருக்கீங்க?
ஏற்கனவே அனைத்து இந்திய